ஐயோ, அந்த பக்கம் ஓடி போச்சே.
முதுமலை வனப்பகுதியில் தாயை பிரிந்த குட்டி யானை காட்டில் சுற்றித் திரியும் காட்சி கண்கலங்க செய்துள்ளது.
ருத்தீஸ் இரு, வருதா பார்ப்போம். ருத்தீஸு எங்கே வர்ற? ஐயோ, அந்த பக்கம் ஓடி போச்சே.
குட்டி யானையை தாய் யானையுடன் சேர்த்து வைக்கும் முயற்சியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட மசனகுடியை அடுத்துள்ள மாயார் பகுதியில் இன்று காலை குட்டி யானை ஒன்று சுற்றித் திரிந்தது. இதனை சாலை வழியாக சென்றவர்கள் வீடியோ பதிவு செய்தனர். அப்போது அந்த குட்டி யானை பிளிறிக் கொண்டு அங்குமிங்கும் ஓடி சுற்றித் திரிந்தது. வாகனங்களை கண்டும் அருகில் ஓடி வந்து துரத்தியது. தாய் யானையை பிரிந்த குட்டி யானை பரிதவித்து வனப்பகுதியில் சுற்றித் திரிந்த சம்பவம் அறிந்த வனத்துறையினர் அப்பகுதிக்கு சென்று குட்டி யானையை கண்காணித்து வருகின்றனர். யானை கூட்டங்களுடன் இருந்த குட்டி யானை தாய் யானையை பிரிந்து சுற்றித் திரிவதை அறிந்த வனத்துறையினர் குட்டி யானையை தாய் யானையுடன் சேர்த்து வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். 2 மணி நேரத்திற்கும் மேலாக குட்டி யானையை கண்காணித்து வரும் வனத்துறையினர் தாய் யானையை தேடி வருகின்றனர். தாய் யானையை காணாமல் குட்டி யானை பிளிறிக் கொண்டு பரிதவிப்புடன் சுற்றித் திரிவது கண்கலங்கச் செய்தது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
ருத்தீஸ் இரு, வருதா பார்ப்போம். ருத்தீஸு எங்கே வர்ற? ஐயோ, அந்த பக்கம் ஓடி போச்சே.